கேரள மாநிலம் இந்த மாதிரி ஜூன் ஜூலை ஆனாலே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. அதே போல் நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழைனாலையும் புயல்னாலுமே வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. கேரளாவும் நம்மளும் வந்து பக்கத்து பக்கத்து ஸ்டேட் தான் இருந்தாலும் வேறு மாதங்களில் வேறு வேறு பிரச்சனை வந்து சந்திக்கிறோம். இதெல்லாம் எந்த காரணத்தினாலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நார்த் இந்தியா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். வெப்பம் அங்கே அதிகமாக இருக்கக்குள்ள அங்கே இருக்கிற ஏர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விரிவடைஞ்சிடும். அதாவது வந்து அங்கே இருக்கிற ஏர் வந்து ரொம்ப ப்ரெஷர் கம்மியாயிடும். அப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா கீழே நம்மளோட இந்தியன் ஓஷனில் இருக்கிற ஹை ப்ரெஷர் உள்ள ஏர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போகிறதுக்கு வந்து முயற்சிக்கும். ஸோ அது போகக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரியும். அதாவது நம்மளோட கன்னியாகுமரி மாநிலம் வந்து ரெண்டாக பிரிஞ்சிடும். ஒன்று வந்து வங்காள விரிகுடா சைடும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் சைடும் போகும். அரபிக்கடல் ஓரமாக போகிற காற்று தான் வந்து நம்ம தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த தென்மேற்கு பருவக்காற்று தான் கேரளா, அந்த மாதிரி கர்நாடகா, மகாராஷ்டிரா மேலே இருக்கிற ஸ்டேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையை தந்துட்டு போகும். வங்காள விரிகுடா சைடு போகிற காற்று என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஓரமாக வர வங்காள விரிகுடா கடல் வழியாக நடுவில் போயிட்டு மேற்கு வங்காளம், பங்களாதேஷ், அது மட்டும் இல்லாமல் அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், ஒடிசா, பீகார் அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையை தந்துடும். இந்த காற்று என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க நம்மளோட ஹிமாலயஸில் போயிட்டு மோதிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும். ஸோ ரிட்டர்ன் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வடகிழக்கு பருவமழையை தரும். அதோட தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவில் வந்து சில பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒடிசா அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்து ரொம்பவே அதிகமாக தரும். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புயல் மழை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நமக்கும் வந்து வெள்ளம்லாம் அந்த டைமில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று, அது தென்மேற்கு பருவமழையை வந்து கேரளா சைடு தந்தனால அங்கே வந்து அதிகமான மழை பொழிவு ஏற்பட்டு மலைச்சரிவுனால வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகும். அதாவது எப்போனா அக்டோபர்லேருந்து டிசம்பர். ஸோ அந்த டைமில் வந்து வடகிழக்கு பருவமழை நம்ம தமிழ்நாட்டில் பெய்யும். தென்மேற்கு பருவமழை நம்மளோட கேரளாவில் வந்து அதிகமான மழையை தரும். வந்து பக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு வந்து அதிகமாக மழை பெய்யாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மவுண்டைன்ஸ் தான். அங்கே இருக்கிற மவுண்டைன்ஸ் பார்த்தோன்னா நம்ம சைடு வந்து காற்றை வந்து தடுத்துட்டு நம்மளுக்கு வந்து மழையை தர ரிட்டன் போயிட்டு வர காற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வங்காள விரிகுடா வழியாக தான் மறுபடியும் ரிட்டன் வரும். ஸோ அப்போ வரக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து அந்த அளவுக்கு எதுவும் மழையெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால தான் வந்து நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து ரொம்பவே மழையை பெறுது. இந்த காரணத்தினால தான் கேரளாவில் அதிகமான மழை பெய்யக்குள்ள நம்ம தமிழ்நாட்டில் வந்து மழையே பெய்யலை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அதிக அளவு மழை பெய்யக்குள்ள கேரளாவில் வந்து அந்த அளவுக்கு மழை பெய்யலை. இந்த மாதிரி புது புது விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.